Dravida Pecharanga நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு நேர்காணலில் இணைந்திருப்பது மூத்த பத்திரிகையாளரும் அரசியல் திறனாய்வாளரும் ஆகிய எழுத்தாளரும் கூட குமார் சார் அவர்கள். சார் வணக்கம் சார். சார், இப்போ ஒரு 2-3 நாளா தேர்தல் முடிந்த பிறகு பிஜேபியோட மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் வந்துட்டு ஜெயலலிதாவை புகழ்ந்து பேசிட்டு இருக்காங்க. அதுவும் அவங்கள வந்து ஒரு தீவிர இந்துத்துவவாதி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ரெண்டாவது, அவரை தொடர்ந்து அவங்க கட்சியை சார்ந்த எல் முருகன் அவர்களும் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களும் இந்த கருத்தை தொடர்ந்து வலியுறுத்தி இருக்கிறாங்க. இப்ப இந்த கருத்தை வலியுறுத்துவதற்கு என்ன காரணம், எதுக்காக அந்த மாதிரி பேசிட்டு இருக்காங்க, சொல்லுங்க சார்.
அவரு அந்த அண்ணாமலை வந்து ஊழலுக்காக சிறை சென்ற ஒரே முதல்வர் ஜெயலலிதான்னு ஒரு தடவை கேவலமா பேசினார் ஜெயலலிதா ஒரு பேட்டியில, டைம்ஸ் ஆஃப் இந்தியா பேட்டியில வந்து அந்த மாதிரி சொல்லிதான் ஒன்று அப்புறம் உங்க கொந்தளிச்சாங்க, அதோட ஆஃப் ஆகி போனாங்க. அவர் நேரத்துக்கு தகுந்த மாதிரி பேசுவார். இப்ப வந்து தேர்தல் தோல்வி அடைய போறது உறுதி. அதிமுகவும் தோல்வி அடையும். அதிமுக தோல்வி அடைஞ்சா எடப்பாடி தலைமை மீது ஒரு அதிருப்தி வரும் தொண்டர்களுக்கு. அதனால ஜெயலலிதா புகழ்ந்து அதை அதிமுக தொண்டர்கள்லாம் தம் பக்கம் இழுத்துடலான்னு ஒரு கனவு கண்டுகிட்டு இவங்க அந்த மாதிரி ஜெயலலிதாவை பத்தி பாராட்டி பேசுறாங்க. ஜெயலலிதா ஒரு இந்துத்துவா தலைவர்னு வேற கதை விடுறாரு. ஜெயலலிதாவை பக்திமான், அதெல்லாம் சந்தேகமே. கரசேவைக்கு ஆள் அனுப்புனாங்க.
ஆமா.
அத்வானி பீரியட்ல கரசேவைக்கு இருந்து ஆள் அனுப்புனாங்க. ராமர் கோயில் கட்ட கரசேவைக்கு செங்கல்லாம் கொடுத்து. அவர் ஜெயலலிதா தீவிரமான பக்திமான், கோயில் கோயிலா போய் வரோம். இன்னும் சொல்லப்போனா வந்து இந்த கும்பகோணம் திருப்புவனம் பக்கத்துல ஐயாவாடின்னு ஒரு காளியம்மன் கோயில் இருக்கு. அந்த கோயில்ல போய் சத்ரு சம்ஹார யாகம் நடத்தும். சத்ருனா எதிரி, சம்ஹாரம் பண்றதுன்னா அழிக்கிறது. எதிரிகளை அழிக்கிறதுக்காக பண்ணக்கூடிய யாகம் சத்ரு சம்ஹார யாகம்.
ஓஹோ, அந்த பண்ணிருக்காங்க.
ஆமா, அதுல வந்து பெரிய அந்த இதுல மூட்டை மூட்டையா மிளகாயெல்லாம் கொட்டி யாகம் பண்ணுவாங்க. அது அப்பப்போ அங்கேருந்து போவோம், ஐயாவாடிக்கு போயிட்டு சத்ரு சம்ஹார யாகம்லாம் பண்ணிட்டு ஒரு எதிரியை அழிக்கணும்னு சொல்லிட்டு. அதை பத்தி கூட முரசொலியில ஒரு கடிதம் எழுந்தார் கலைஞர். சத்ரு சம்ஹார யாகம் நடத்துறாங்க அம்மையார் எனக்காக, எனக்கு எதிரி தான், நான் தான் அவங்களுக்கு எதிரி, திராவிட இயக்கம் தான் எதிரி, அழிக்கணும்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு முன்னாடி நடந்த ஒரு வரலாறை ஒன்ன குறிப்பிட்டிருப்பாரு. பெரியார் வந்து வைக்கம் போராட்டம் நடத்த போறாரு
ஆமா.
ஆலய நுழைவுக்காக. அந்த மன்னர் வந்து பெரியாருக்கு நண்பர்.
வைக்கம் மன்னர் பெரியார் நண்பர்.
ஆமா.
ஈரோடுக்கு வந்தவர் பெரியார் வீட்டுல வந்து தங்கி சாப்பிட்டுலாம் போயிருக்காரு. பெரியார் அங்க போராட்டம் நடத்த போகும்போது வீட்டுக்கு வாங்கன்னு கூப்பிடுறாரு மன்னர். வீட்டுக்கு வாங்கன்னு கூப்பிட்ட உடனே என்ன சொல்றாரு, நான் வந்து உங்களுக்கு எதிராக போராட்டம் நடத்த வந்திருக்கேன், உங்க வீட்டுக்கு நான் வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு போராட்டத்துக்கு போறாரு. அவரை சிறையில் அடைச்சிடுறாங்க பெரியார். அங்க சிறையில் அடைச்சுன்னா ராத்திரி வேட்டு சத்தம்லாம் கேட்குது.
ஆமா.
வேட்டு சத்தம்லாம் கேட்ட உடனே அந்த ஜெயிலரை கூப்பிட்டு, என்னையா வேட்டு சத்தம்லாம் கேட்குது, கோயில் திருவிழாவா அப்படின்னு. இல்ல இல்ல, மன்னர் வந்து எதிரிகள் அவருக்கு எதிராக போராட்டம்லாம் நடத்துறாங்கல்ல, அந்த எதிரிகளை அழிஞ்சு போகணுன்ட்டு சத்துரு சம்ஹாரையாக நடத்துறாரு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதாவது பெரியாரெல்லாம் இந்த போராட்டம் நடத்துறவங்களாம் அழியணும்னு சொல்லி சத்துரு சம்ஹாரம் நடத்தினார் மன்னர். அந்த யாகம் நடத்துற ஒரு வாரத்துல மன்னர் செத்து போயிட்டார்.
ஆமா.
அந்த அந்த கடிதத்துல கலைஞர் அதை எழுதுவாரு.
இருக்காங்க.
ஆமா ஆமா, பெரியார் அதுக்கப்புறமா பல ஆண்டு காலம் வாழ்ந்தாரு.
ஜெயலலிதாவுக்கும் நடந்துருச்சு.
அந்த மன்னர் ஒரு வாரத்துல இறந்து போயிட்டாரு. அதான் சத்துரு சம்ஹார யாகம்லாம் வந்து பலிக்காது அப்படின்னு சொல்லி முரசொலி கடிதத்துல கலைஞர் எழுதியிருந்தாரு. அதுபோல ஐயாவாடிக்கு போய் சத்துரு சம்ஹார யாகம் நடத்துற அளவுக்கு அது ரொம்ப பக்தியின் பேரால் மூட நம்பிக்கைக்குள் மூழ்கி இருந்தவர் ஜெயலலிதா. ஆனாலும் சமூக நீதி கொள்கையில் உறுதியா இருந்தாங்க அந்த அம்மா.
சரி சரி. மூட நம்பிக்கை சமூக நீதியில உறுதியா இருந்தாங்க.
வேற வழி, அதாவது வேற வழி இல்ல, சமூக நீதியில கை வச்சா காலி ஆயிடுவான். அது எம்ஜிஆரே காலியா பண்ணிட்டாங்க மக்கள். 77, 80ல இருக்கும்பொழுது அது வந்து பொருளாதார அடிப்படையில் இடஒதுக்கீடு கொண்டு வந்தார். கொண்டு வந்து 80 மக்களவை தேர்தலில் 2 இடம் தான் கிடைச்சது எம்ஜிஆருக்கு.
ஆமா.
அது உடனே வாபஸ் வாங்கினார். உடனே அந்த சட்டத்தை வாபஸ் வாங்கிட்டு 1% இருந்த இடஒதுக்கீட்டை பிற்படுத்தப்பட்ட இடஒதுக்கீடு 50% உயர்த்திட்டாரு.
அதிகபட்சம் இருந்ததை அம்மா 50 பண்ணிக்கிட்டாரு.
ஆக்சுவலா மொத்த இடஒதுக்கீடு 50% தான் இருக்கணும். ஆனா இவர் பிற்படுத்தப்பட்டவர் மட்டும் 50 ஆக்கிட்டாரு. பிளஸ் 18 + 1 தாழ்த்தப்பட்டவர் 18, பழங்குடி 1, 69% ஆயிடுச்சு.
ஆமா.
அரசியல் சாசனத்தை மீறினது. அதெல்லாம் அப்ப யாரும் கண்டுக்கல. ஜெயலலிதா பீரியட்ல தான் ஒரு ஆள் வந்து கேஸ் போட்டார், 50% மீதி இருக்கு செல்லாது அப்படின்னு கேஸ் போட்டு, அதுக்கப்புறம் ஜெயலலிதா அதுல நரசிம்மராவட்ட தனக்கு இருந்து செல்வாக்கை பயன்படுத்தி 59 69% உறுதிப்படுத்தி அதை அட்டவணை 9ல கொண்டு சேர்த்துட்டாங்க. அட்டவணை ஷெட்யூல் 9ல சேர்த்துட்டா கோர்ட்டு தலையிட முடியாது. இடஒதுக்கீடு வந்து 69% உறுதிப்படுத்துனது ஜெயலலிதா. ஏன்னா எம்ஜிஆரே அடி வாங்கி விட்டாரு இடஒதுக்கீட்டுல கை வச்சு, அதுல நம்ம அதுல கை வைக்க கூடாது அப்படின்ட்டு அதை உறுதிப்படுத்தினாங்க. அதுக்கு போராடினது ஜெயலலிதா, அதுல வந்து இல்லைன்னு சொல்ல முடியாது. அதனாலதான் ஆசிரியர் வீரமணி கூட அவரை கூப்பிட்டு சமூக நீதி காத்த வீராங்கனைன்னு ஒரு பட்டம் கொடுத்தார்.
ஆமா,
அதனால வந்துட்டு இந்துத்துவ பக்தி என்பது வேற, பக்தியின் பேரால் சில மூட நம்பிக்கை கூட ஜெயலலிதா இருந்துச்சு ஒழிய, ஆனா இவங்க நினைக்கிற மாதிரி இடஒதுக்கீட்டுக்கு எதிரான கொள்கை, வர்ணாசிரமம், அந்த மாதிரி பாகுபாடு, ஜாதி பாகுபாடு அதெல்லாம் வந்து ஜெயலலிதா பார்க்கல.
தமிழ்நாட்டுல அரசியல் பண்ணீங்கன்னா
Though is a Brahmin, is a Brahmin, பிராமினா இருந்தும் கூட இன்னொரு சம்பவம் கூட சொல்லுவாங்க. உங்க ஊருக்காரர் தனபால் இருக்கார்ல, சபாநாயகரா இருந்தாரு.
ஆமா, ராசிபுரம். ஆமா ஆமா
அவர் தேர்தலின் போது வேலை செய்யறவங்க சாப்பாடு கூட போட மாட்டேங்கிறாருன்னு ஜெயலலிதா கம்ப்ளைண்ட் பண்ணிட்டாங்க. ஒண்ணுமே செய்ய மாட்டேங்கிறாரு, தேர்தல் வேலை பார்க்க சாப்பாடு கூட போட மாட்டேங்கிறாருன்னு. அப்ப அவர் தனபாலை கூப்பிட்டு என்னன்னு கேட்டாங்க.
ஆமா.
அவர் வந்து அருந்ததியர் தனபால்.
ம்.
அவரை கூப்பிட்டு கேட்டோடனே, நான் எங்க மண்டபத்துல சமைச்சு சாப்பாடு போடுறோமா, அருந்ததியருக்கு போற சாப்பாடு நான் சாப்பிட மாட்டேன்னு சொல்றாங்க, ஹோட்டல்ல வாங்கி கொடுத்தாங்க, நான் எங்கம்மா ஹோட்டல்ல வாங்கி தர பணம் இல்லை. அப்படியா சொன்னாங்க. சரி நீ போ நான் பாத்துக்கிறேன்னு சொல்லிவிட்டு அவர் ஜெயிச்சு வந்தோடனே அவர் சபாநாயகர் ஆக்குனாரு. அவர் வந்தா எல்லாரும் எழுந்திருக்கணும், எவன் சாப்பிட மாட்டேன்னு சொன்னானோ அந்த ஜாதிக்காரெல்லாம் எழுந்து நிக்கணும், சபாநாயகர் வந்தா எழுந்து நிக்கணும்.
ஆமா. அவங்களாம்
அந்த மாதிரி பதவியில கொண்டாந்து வச்சாங்க ஜெயலலிதா. அதெல்லாம் நம்ம பாராட்டு.
உணவுத்துறை அமைச்சரா கூட கொடுத்தாங்கன்னு சொன்னாங்களே, உணவுத்துறை அமைச்சர்.
உணவுத்துறை கொடுத்தா அப்புறம் பேரவைத் தலைவராக்குனாங்க.
ம்.
பேரவைத் தலைவராக்கி அவர் வந்தா இவங்க எல்லாரும் எழுந்துக்கணும், எல்லாருமே எழுந்திருக்கணும், முதல்வர் எழுந்திருக்கணும்.
ஆமா.
பேரவைத் தலைவர் வந்தா முதல்வரே எழுந்திருக்கணும்.
முதல்வரே எழுந்திருக்கணும். ம்.
அந்த மாதிரி ஒரு பதவியில கொண்டாந்து வச்சாங்க. அது கூட வந்து இந்த தமிழ் குடிமகன் இருந்தார்ல,
ஆமா.
அவர் வந்த உடனே ரெண்டாவது டேர்ம்ல தான் அவரை வந்து அறநிலையத்துறை அமைச்சராக்குனாரு கலைஞர். முதல்ல வந்தோடனே அவரை பேரவை தலைவராக்குனாங்க, சபாநாயகர் ஆக்குனாங்க.
ம். ம்.
அவர் அப்புறமா ரெண்டு தடவை இருந்தா மூணாவது முறை அவர் திடீர்னு ஜெயலலிதா கிட்ட போயிட்டாரு,
ஆமா, அதிமுகல போயிட்டு
அதிமுக சேர்ந்து போயிட்டாரு. அதனால அந்த இளையாங்குடி தொகுதி வேணும்னு கேட்ட அவருக்கு, அவர் இளையாங்குடி தான் நிற்பாரு ரெண்டு தடவை. அது வந்து கண்ணப்பன் இங்க வந்த உடனே ராஜகண்ணப்பன் கொடுத்துட்டாங்க. இவர் திருவல்லிக்கேணியில் நிக்க வைக்கிறேன்னு சொல்லி சொன்னார் தலைவர். ஆனா அவர் இளையாங்குடி தொகுதி கொடுக்கலன்னு கோவத்துல அங்க போயிட்டாரு. அங்க போயிட்டு ஜெயலலிதா உங்களுக்கு தேர்தல் நிற்பாங்கன்னா புரட்சி தலைவர் என்ன முடிவு எடுப்பாங்களோ அதை செய்ய ஏத்துப்பேன் நான் அப்படின்னு ரெண்டு தடவை உனக்கு பதவி கொடுத்தா அது வெற்றி கொண்டான ஒரு மேடையில பேசும்போது சொன்னாரு, இந்த புலவரெல்லாம் நம்ப கூடாத ஒரு நிலையில இருக்கம்ட்டாங்க, இதால நம்பாதீங்கன்னு சொல்லி சொன்னேன்.
அங்க போயிட்டாரு.
தலைவர் கேட்கல. அவரை கொண்டு போய் மந்திரி பதவி கொடுத்தா அது கூட பரவாயில்லையா, எனக்கு இப்ப நினைச்சாலும் உடம்பெல்லாம் எரியுது, இவன் வந்தா தலைவர் எழுந்திருக்கணும், அந்த ஒரு பதவியில கொண்டு உட்கார வச்சு நன்றி இல்லாம அந்த ஆள் வந்து நேரா அங்க ஒரு பட்டிமன்றம் பேசிட்டு இருந்த ஒரு ஆளை கொண்டு போயிட்டு பேரவை தலைவர் போயிட்டாரு.
பேரவை தலைவர். அவர் என்ன கம்யூனிட்டி சார்? தமிழ் குடிமகன் என்ன கம்யூனிட்டி?
யாரு அவர்?
அவரு தமிழ் குடி யாதவர்.
யாதவர், தமிழ் யாதவர் அவர்,
யாதவர் என்ன பிசில வருவாங்களா?
பிசி.
ஆ.
அங்க நன்றி இல்லாத அங்க ஓடி போனாரு. அங்க போய் அந்த அம்மா வந்து நல்லா ஆப்படிச்சுது, சீட்டு கொடுக்கல.
ம்.
சீட்டு கொடுக்காம வந்து அந்த சட்டசபைக்கு நான் செய்தி சேகரிக்க போனேன்னா அந்த மாடத்துல வந்து உட்காந்துருப்பாரு ஜெயலலிதா கண்ணில் படுற மாதிரி, இவரு ஏதாவது ஒரு பதவி கொடுக்க மாட்டாங்களான்ட்டு.
ஓ.
கடைசி வரைக்கும் கொடுக்கல, ரகசியமா செத்து போனார். அந்த ஆளு செத்ததே யாருக்கும் தெரியாத அளவுக்கு.
ஓ.
திமுக இருந்தா எப்படி செத்ததை கூட அதை ஒரு இதா பண்ணிருப்பாங்க.
ஆமா
மரியாதை செலுத்திருப்பாங்க.
போனவன் நிலைமை அதுதான் வச்சுக்கோங்க. அவருக்கும்
பரிதி வீரர் இளம்வழுதி கூட அப்படித்தானே ஆனாரு
ஆமா ஆமா பரிதி அப்படிதான் ஆனாரு. ஆனாலும் வந்து அவருக்கும் மலர் வளையம் வைக்க போனாரு
கலைஞர்.
ஸ்டாலின் சார்.
ஆமா ஆமா.
அவருக்கும் மலர் வளையம் வச்சாரு போயிட்டு, இவருக்கும் வச்சாங்க. நெடுஞ்செழிக்கே போய் மலர் வளையம் வச்சுட்டு வந்தார் கலைஞர். அது வந்து இன்னைக்கும் வந்து திராவிட தியாகர்கள்னு ஒரு இது ஒண்ணு போடுவாங்க தெரியுங்களா, முரசொலியில
ஆமா சொல்லுங்க.
நினைவு நாள் அன்னைக்கு ஒரு விளம்பரம் போடுவாங்க பாருங்க. அதுல இப்பவும் வந்து பரிதி படம் போட்டு அந்த நினைவு அஞ்சலி போடுறாங்க.
ம்.
அதே போல நெடுஞ்செழியனுக்கு போடுறாங்க, எல்லாருக்கும் போடுவாங்க. இங்கேருந்து ஓடி போனாலும் கூட ஆரம்ப காலத்துல உழைச்சத நன்றியோட போடுறாங்க.
ஆ ஆ.
அது முரசொலியில் மட்டும்தான் வரும். அது
திராவிட இயக்க தீரர்கள்.
திராவிட இயக்கத்தீரர்கள், திராவிட இயக்கத்தீரர்கள் போட்டு வரும்.
திராவிட இயக்க தீரர்கள். ஆ.
போனாலும் போட்டுட்டு இருக்கிறாங்க. அது வந்து திராவிட இயக்கத்துல நம்ம ஆரம்ப காலத்தை உழைச்சதை விட போனாலும் உழைச்சு நம்ம மறக்க கூடாதுன்ட்டு அதை ஒரு அஞ்சலி செலுத்திட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி வந்துட்டு ஜெயலலிதா வந்து இதுல உறுதியா இருந்தாங்க. இடஒதுக்கீடு, சமூக நீதி அதெல்லாம் உறுதியா இருந்தாங்க.
சமூக நீதி.
பக்தி கொஞ்சம் அதிகமா முத்தி போய் மூட நம்பிக்கைக்குள்ள போயிட்டாங்க, அவ்வளவுதான். சத்துரு சம்ஹாரம் யாகம் நடத்தினா அந்த அம்மா உண்மையிலே நம்புச்சு. கோயில் கோலா ஏறி இறங்குனது வீண் போகல. 2001 வெற்றி பெற்ற உடனே கோயில் கோயிலா போய் ஏறி இறங்குனது வீண் போகல, அதனாலதான் நான் வெற்றி பெற்றேன்னு அந்த அம்மாவே நம்புச்சு. அதுக்கு தகுந்த மாதிரி ஜெயிச்சுட்டது இல்ல. அதனால அதே நம்பினாங்க.
ஆமா.
அததான் நமக்கு சொல்லிட்டு அங்க அப்பப்ப போவாங்க. ஐயாவாடி கோயில்ல போயிட்டு சத்துரு சம்ஹாரம் நடத்துவாங்க. இந்துத்துவ தலைவர் கிடையாது. வர்ணாசிரம் எது சொல்ல வரேன்னா, அந்த வர்ணாசிரமம் நாள் வரணும், தோல்ல பிறந்தான், நெத்தியில பிறந்தான், காலில் பிறந்தான், வயிற்றுல பிறந்தான், அதெல்லாம் கிடையாது.
ஆமா.
எல்லாரும் பெண்ணோட அம்மாவோட வயிற்றுல இருந்தா பிறகுறாங்க. அதெல்லாம் வந்து ஜெயலலிதா அந்த மாதிரி வந்து இந்துத்துவ இதுக்கெல்லாம் போனது கிடையாது. இவங்க இந்துத்துவ தலைவர்
ஆனா அவங்க ஒரு டைம் சட்டமன்றத்துல வந்து நான் பாப்பாத்தி தான் அறிவிச்சுக்கிட்டாங்கல்ல அவங்க.
அது ஆரம்பம் வந்த புதுசுல அந்த மாதிரி சிலதெல்லாம் புரியாம பேசிட்டு இருந்தாங்க. அதுக்கு பிறகு அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு, வந்து இதெல்லாம் பேசக்கூடாது, நம்ம ஜாதி பாகுபாடுலாம் பார்த்தோம்னா இது திராவிட இயக்கம், இது ஜாதி பாகுபாடு பார்க்காத இயக்கம், அதெல்லாம் பார்க்காம இருந்தாதான் நம்மள வந்து கட்டாயத்தின் பேர்ல தான் இருக்கும். இதெல்லாம் இருந்தாதான்
அதான் இந்த தமிழ்நாட்டுல ஏத்துக்கிட்டா தான் அரசியல் பண்ண முடியும்
ஆமா அரசியல் பண்ண முடியும். பெரியார் அண்ணா அவங்க கொள்கைப்படி போனாதான் அரசியல் பண்ண முடியும்.
அப்படின்றதுக்கு அதிமுக ஒரு பாடம்.
அது விட்டுட்டு சமூக நீதிக்கு எதிராகவோ திராவிட கொள்கைக்கு எதிராகவோ போனோம்னா அரசியல் பண்ண முடியாதுன்னு தெரிஞ்சுக்கிட்டாங்க. அதனால அதுல வந்து அந்த கொள்கையில வந்து உறுதியா இருந்துட்டாங்க. கோயிலுக்கு போறது போயிட்டு இருப்பாங்க. மற்ற கொள்கை சமூக நீதி, இடஒதுக்கீடு அதெல்லாம் வந்துட்டு எல்லாருக்கும் எல்லாமும் கிடைக்கணும், அதெல்லாம் உறுதியாக தான் இருந்தாதான் அரசியல் பண்ண முடியும்னு புரிஞ்சுக்கிட்டு அதுலயே போயிட்டு இருந்தாங்க. அதனால வந்துட்டு இவங்க பிஜேபி கூட கூட்டணி வச்சதே என்ன தவறு, நான் பண்ண தப்பு, இனிமேல் அந்த தப்பை பண்ண மாட்டேன்னு சொல்லி சொன்னவங்க தான் ஜெயலலிதா.
ஆமா.
அதுக்கு பரிகாரமா தான் அந்த ஆட்சியை கவிழ்த்தேன்.
modi யா ஏடியான்னு கேட்டாரு.
அதுக்கு பரிகாரம் தன்னே சொல்லி சொன்னாங்க.
modi யா லேடியான்னு கேட்டாங்க.
modi யா லேடியான்னு கேட்டு 2014 போராட்டமா தனித்து நின்று ஜெயிச்சாங்க. பிஜேபி தோக்கடிச்சு ஒரு இடம் மட்டும் ஜெயிச்சது, அதெல்லாம் நடந்துச்சு. அதனால வந்துட்டு இவங்க என்ன நினைக்கிறாங்க, இந்த தேர்தல்ல அதிமுக தோக்கும், தோத்த பிறகு தொடர்ந்து இப்ப பாருங்க 3 தேர்தல்ல தோல்வி எடப்பாடி தலைமையில இல்லையா, 3 தேர்தல் தோத்து இது பண்ணதுனால வந்து இவங்க எப்படியும் கட்சி தொண்டர் சோர்ந்து போவாங்க. அப்ப ஜெயலலிதா இப்ப நம்ம பாராட்டி பேசணும்னா இந்த தொண்டர்கள்லாம் தம் பக்கம் இழுத்துடலாம், அவங்களுக்கு வந்து அந்த கட்சியை கபலீகரம் பண்றதுதான் நாங்க நோக்கம்.
இல்ல, ரெண்டு கட்சியோட கொள்கையும் ஒண்ணுதான், அதனால நீங்களே எங்க கட்சிக்கு வந்துருங்க.
இங்க வந்துருங்க, அம்மாவே வந்து இந்துத்துவ தலைவர் தான், அதனால ஒன்றும் தப்பு கிடையாது, நீங்க வந்துருங்க அப்படின்னு சொல்லி ஏமாத்தி மக்களை தொண்டர்களை ஏமாத்தி இங்க கூப்பிடலான்னு பாக்குறாங்க.
தலைவர் தான்.
அது அதிமுக தொண்டர்கள் ஏமாற மாட்டாங்க, பிஜேபி பார்த்து ஏமாற மாட்டாங்க. மிஞ்சி போனா அந்த சின்ன சின்ன தலைமையரா இருக்க பாருங்க கீழே லெவல்ல 3வது மட்டம் 4வது மட்டத்துல அவங்க ஏதாவது ஊருக்கு 2 பேரை வேணா இழுக்கலாம் ஒழிய உண்மையா அதிமுக தொண்டர் ரெட்டையில தவிர வேற எதுவும் ஓட்டு விட மாட்டான். அதனாலதான் அந்த அந்த ஓட் பேங்க் அப்படியே இருக்கு பாருங்க.
ஆமா,
ஜெயலலிதா மறைவுக்கு பிறகும் பாத்தீங்கன்னா 60 இடத்துக்கு மேல வெற்றி பெற்றாங்க சட்டசபையில, இடம் இருக்கு. அதனால வந்து அவங்களுக்கான ஓட் பேங்க் வந்து இருக்கு.
சட்டசபையில 60 இடத்துக்கு மேல வெற்றி பெற்றாங்க. அது ஒண்ணு. அந்த அம்மா இறந்ததுக்கு அப்புறம் ஒரு எம்எல்ஏ கூட அவங்க கட்சி விட்டு போகல. இப்ப வட மாநிலங்கள்லாம் நிறைய எம்எல்ஏங்க மாறிடுறாங்க.
அது தலைவர் சேர்த்துக்க மாட்டேன்ட்டாரு.
ஓஹோ. ஆ
திமுக வார்த்தை ரெடியா இருந்தாங்க, வந்தா ஆட்சி கவுத்துரும், நம்ம ஆட்சி அமைச்சிடலாம்னு சொல்லி அந்த நூல் வெளியீட்டால பேரவை தலைவரே பேசினாரு.
ஆ ஆ
40 எம்எல்ஏக்கள் வார்த்தை ரெடியா இருக்காங்க, நீங்க பேசுங்கன்னு சொல்லி சொன்னாங்க.
ஆ ஆ.
நான் முதலமைச்சர்கிட்ட போய் கேட்டேன், நான் நம்ம 10 வருஷம் ஆட்சி போயிடுச்சு, 8 வருஷமா ஆட்சியில இல்லை, வந்துட்டா அடுத்தது உள்ளாட்சி தேர்தல் நடத்தலாம், 1 லட்சம் பேருக்கு பதவி கிடைக்கும், நல்ல வாய்ப்பு பயன்படுத்திக்கலாம் நினைச்சு நான் முதலமைச்சர்கிட்ட நான் பேசணும் பார்க்கணும்னு சொன்னா வர சொன்னாரு. வீட்டுக்கு போனேன், என்னன்னு சொன்னேன், அப்படியா அப்பாவு அப்படின்னு கேட்டுக்கிட்டு, இந்த 40 பேரை நம்பி என்ன ஆட்சி அமைக்க சொல்ற, மக்கள்கிட்ட போவோம், மக்கள் நமக்கு அதிகாரம் கொடுத்தா அன்னைக்கு ஆட்சி அமைச்சுப்போம், மக்கள் நம்பிக்கை பெற்று தான் ஆட்சி அமைக்கணும், இந்த 40 பேரை நம்பி ஆட்சி அமைக்க மாட்டேன்னு சொல்லி முதலமைச்சர் சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டாரு சொன்னாரு. இந்த நூல் வெளியீட்டாவில பேரவைத் தலைவர் பேசி அதுக்கு வேற கேஸ் வேற போட்டிருக்காருன்னு வச்சுங்க, எடப்பாடி யாரு அப்படின்னு சொல்லிட்டு.
அப்படியா? உங்க நூல் வெளியீட்டு விழாவிலையா?
ஆமா, நான் கூட அடுத்த நாள் பேரவைத் தலைவர் சொன்னேன், என்ன தலைவர் என் நூல் வெளியீட்டு விழாவுக்கு வந்து கடைசியில உங்க மேல வழக்கு வந்துருச்சேன்னு கேட்டேன்.
ஆ ஆ. உங்க ஃபங்க்ஷனுக்கு வந்து அவருக்கு 7:30 ஆயிடுச்சு போல.
அரசியல் இதெல்லாம் சாதாரண குமார் அப்படின்ட்டாரு.
ஆ, சரி சரி. ஆ.
அரசியல் இதெல்லாம் சாதாரண, வழக்கு வந்தா வந்துட்டு அரசியல் கவலை கிடையாது அப்படின்னு சொல்லிட்டாரு. ஆனா அவர் வரத்து ரெடியா இருந்தாங்க, நம்ம தலைவர் சேர்த்துக்க ரெடியா இல்லை. மொத்தமா கூண்டோட வந்து ஆட்சி கவுத்து இது பண்ணிருக்கலாம். அவர் வந்து மக்கள் வாக்கை பெற்று மக்கள் நம்பிக்கை பெற்று தான் ஆட்சி அமைப்பின ஒழிய குறுக்கு வழியில போய் ஆட்சி அமைக்க மாட்டேன். 40 அது தப்பு. நல்ல வேலை அந்த நல்ல முடிவு எடுத்தார் தலைவர்.
சிஎம்.
என்னன்னா அந்த 40 பேரை கூப்பிட்டு இங்க சேர்த்துனாங்கன்னு வச்சுங்க, அந்த 40 பேர் நாளைக்கு பிஜேபி ஆசை காட்டினா அங்க ஓடிடுவான்.
ஆமா, கண்டிப்பா.
விலை போறவன் என்னைக்குனாலும் ஓடத்தானே செய்வான்.
கொள்கை இல்லாதவன் எப்பயுமே எப்ப எப்படி வேணா மாறுவாங்க.
ஆமா, அதனாலதான் அந்த வேலையே வேண்டாம், ஓடு வேலைகளை நம்பி நம்ம கட்சி ஆட்சி அமைக்க வேண்டாம்னு சொல்லிட்டு முதலமைச்சர் வேண்டாம்னு சொல்லிட்டாரு. இல்லைன்னா வந்திருப்பாங்க.
ம்.
தொண்டர்கள் அப்படியே இருக்காங்க. அதுதான் நான் சொல்றது.
ம். ம்.
ஓட்டு போடுறவங்க இருக்காங்க பாருங்க, அந்த ஓட் பேங்க் வந்து அப்படியே இருக்குது, பெருசா ஒன்றும் இது பண்ணல. இந்த கொஞ்சம் கொஞ்சம் சிதறிச்ச ஒழிய கொஞ்சம் பேர் ஒரு ஆதரவாளர்களா இருப்பாங்க. கொஞ்சம் பேர் ஜெயலலிதாவுக்கு ஓட்டு போடுறவங்க அந்த மாதிரி இருக்கும். ஜெயலலிதா இல்லைன்ன பிறகு அடுத்த ஸ்ட்ராங் லீடர் யாரு? ஸ்டாலின் தான். அவருக்கு ஓட்டு வாக்களிச்சிருவோம், திமுக வாக்களிப்போம், இது வந்து சரியா இருக்காது. அந்த மாதிரியான ஒரு மொழிய அதிமுகவுடைய ஹார்ட் கோர் தொண்டர்கள் இருக்கான் பாருங்க, ஓட்டு போடுறவன் ஓட்டு மட்டும் தான் போடுவான். அவன் கொடி பிடிப்பான், அது பண்ணுவான், அது பண்ணுவான், கூட்டத்துக்கு போவான். அவன் வந்து அப்படியே தான் இருக்கான், எங்கேயும் போகல. ஏன்னா அவங்களுக்கு பொறுத்த வரைக்கும் எங்க ரெட்டலை இருக்கோ அதுதான் கட்சி,
அங்க ஓட்டு.
அது இருக்கிற வரைக்கும் வேற எங்கேயும் போக மாட்டான். ஆனா அண்ணாமலை, இந்த எல்முருகன், தமிழிசை இவங்க கனவுலாம் பலிக்காது. இவங்க இந்த 2.5% அதிகபட்சம் அதிக 5% வாக்குகளோடு தான் தமிழ்நாட்டில் இருக்க முடியும் ஒழிய அதை தாண்டி எல்லாம் ஒண்ணு மட்டும் இது வளர்ந்த மாதிரி காமிச்சிக்கலாம், அவர் கொஞ்சம் பேரை இழுத்து பண்ணிடலாம் பாக்குறாங்க. கட்சியை கபலீகரம் பண்ணிடலாம் அதிமுகவுன்னு, அது நடக்காது. அதுக்காகத்தான் இவங்க வந்து இந்த மாதிரி பேசிட்டு இருக்காங்க.
சரி சரி சரிங்க சார். இப்போ ஆளுநர் வந்துட்டு இன்னைக்கு நீலகிரியில வந்து ஒரு ஆளுநர் கூட்டம் வச்சிருக்காங்க ரவி அவர்களுக்கு. அந்த கூட்டத்துல
துணைவேந்தர்கள் துணைவேந்தர்கள் மாநாடா
ஆமா, துணைவேந்தர்கள் மாநாடு வச்சிருக்காங்க. அந்த மாநாட்டுல பேசும்போது சொல்றாரு, அவர் இங்க வந்து ஆளுநரா வரத்துக்கு முன்னாடி, துணைவேந்தரா ஆகிறதுக்கு முன்னாடி தமிழ்நாட்டுல வந்து பல்கலைக்கழகங்களோட கட்டமைப்பு சரியில்லை. அவர் வந்ததுக்கு அப்புறம், அவர் துணைவேந்தரா வந்ததுக்கு அப்புறம் தான் இப்ப சிறப்பா இருக்கு அப்படின்னு சொல்லி பேசியிருக்காரு.
என்ன பண்ணாரா? என்ன பண்ணாரா அவர் வந்து?
அதுதான் அதுதான் என்ன பண்ணாங்க.
இவர் வந்து 3 வருஷம் இதுக்கு முன்னாடி ஆளுநரா இருந்தார்ல அந்த புரோகிதர் ஒருத்தர்,
ஆமா
ஏதோ ஒரு புரோகிதர் இருந்தார்ல, இப்ப அவரும் பிஜேபி ஆள் தானே, அவரு இருக்கும்போது சரியில்லையாமா?
ஆமா
அதுக்கு முன்னாடி வித்யாசாகர் இருந்தார்ல,
ஆமா. அவங்களும் அவங்க ஆளுதான்.
பொறுப்பாளுநரா இருந்தார்ல, அவரு இருக்கும்போது சரியில்லையாமா?
ஆமா.
இவர் வந்து என்ன பண்ணிட்டாரு, இவர் கூப்பிட்டு துணைவேந்தர்ல மாநாடு, துணைவேந்தர் மாநாடு இவரு தனிப்பட்ட முறையில கூட்டுறதே தவறு, அது முறையற்ற செயல்.
ம்.
ஏன்னா இவர் வேந்தர், அதுக்கு அடுத்ததா இருக்கிறது இணைவேந்தர்ங்கிறது உயர்கல்வித்துறை அமைச்சர்,
அமைச்சர். ஆமா
அதுக்கப்புறம் தான் துணைவேந்தர்கள். அப்ப இடைப்பட்டதுல ஒரு பதவி இருக்குல்ல,
ஆமா.
உயர்கல்வித்துறை அமைச்சர் பொன்முடி தான் இணைவேந்தர். அவர்கிட்ட சொல்லாம அவரை அழைக்காமல் துணைவேந்தர்கள் மாநாடு கூட்டுறதே வந்து அநாகரிகம், தவறானது, மரபு கிடையாது.
துணைவேந்தர்.
மரபை மீறி இவர் வந்து
மரபுப்படியோ படிங்களா? மரபுப்படியா சட்டப்படியா?
மரபுப்படி மரபுப்படி மரபுன்னு ஒண்ணு இருக்கு, ஒரு புரோட்டோகால்னு ஒண்ணு இருக்கு. அதன்படி வந்து அவரும் ஒரு பொறுப்பு இருக்குல்ல, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவருங்க அவரு இணைவேந்தர். நீ வந்து நாமினேட்டட் நியமனம், ஒரு ஆளுநரா இருக்கிறதுனாலதான் நீ வேந்தர்.
ஆமா, துணைவேந்தர்
அந்த இன்னும் அந்த வேந்தர்ன்ற பதவி வந்து கான்ஸ்டிடியூஷனல் பதவி கிடையாது. அரசியல் சாசனத்துல வந்து வேந்தர் தான், கவர்னர் தான் வேந்தரா இருக்கணும்னு சொல்லி சொல்லல.
நியமிக்கப்பட்டது.
மாநில அரசுகளா பார்த்து கொடுத்த பதவி அது. மாநில அரசு நினைச்சா புடுங்கிக்கலாம்.
சரி சரி.
அதை புடுங்கிறதுக்கு தான் சட்ட மசோதா நிறைவேற்றி அனுப்பியிருக்காங்க. ஒரு 10 மசோதா ஒவ்வொரு பல்கலைக்கழகத்துக்கும்.
ஆமா
முதல்வரே இனிமே வேந்தரா இருப்பாரு, ஆளுநர் வேண்டாம் அப்படின்னு சொல்லி அதை கையெழுத்து போடாம வச்சுட்டு உட்காந்துருக்காரு. இருந்தாலும்
ஆமா.
அது உள்ளதுக்கே போட மாட்டாரு. அவர் பதவி புடிங்க பறிக்கிறது போடுவாரா? அதுக்குதான் கோர்ட்டுக்கு உச்ச நீதிமன்றத்துக்கு போயிருக்கு தமிழ்நாடு அரசு, இதெல்லாம் கையெழுத்து போடாம வச்சிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி அவருக்கு கோர்ட்டுக்கு போனோம்னா திருப்பி அனுப்பிச்சிட்டாரு.
எப்படி போடுவார்?
கையெழுத்து போட மாட்டேன்னு காரணமே சொல்லாம திருப்பி அனுப்பிச்சாரு. அப்படியே வச்சிருக்காரு முடிவு எடுக்காம தான்.
ம்.
அவர் உடனே ஏன் அனுப்பிச்சேன்னு கோர்ட்டு கேட்டிருக்கு. கோர்ட் வழக்கு வந்த உடனே ஏன் அனுப்பிச்ச, அவசரமா இதுக்கு திருப்பி அனுப்புன அப்படின்னு கேட்டிருக்கு. நீங்க ரெண்டு பேரும் பேசி ஒரு முடிவு எடுங்கன்னு சொல்லி சொன்னாங்க. முதலமைச்சரை கூப்பிட்டு பேசுங்க பேசுங்கன்னா அப்ப வந்து ஆமா, அதுக்கே வந்து அந்த துஷார் மேத்தான்ற ஒன்றிய அரசினுடைய வக்கீல் எல்லாம் கேட்டிருக்காரு, முதலமைச்சரை போய் ஆளுநர் சந்திச்சு பேச சொல்லுங்க அப்படின்னு.
ஆமா, கூப்பிட்டு பேசினாரு.
அதுக்கு ஜட்ஜி சொல்றாரு, அவர் ஏன் போகணும், ஆளுநர் வந்து முதல்வருக்கு அழைப்பு கொடுக்கட்டும் வாங்கன்னு சொல்லி வர சொல்லி பேசணும்னு அழைப்பு விடுத்தாரு. எனக்கு இந்த சில பணிகள் இருக்கு, அதெல்லாம் முடிச்சுட்டு அப்புறமா வரேன்னு சொல்லிட்டாரு முதலமைச்சர். அதுக்கப்புறம் தான் போனார். போய் பேசினாங்க. ஒன்றும் அதெல்லாம் ஒன்றும் விட்டு கொடுக்கல முதல்வர். நான் எங்க மசோதா பேரவையில் நிறைவேற்றி அனுப்பியிருக்கோம், நீங்க கையெழுத்து போட்டு உங்க வேலை. திருப்பி அனுப்பிச்சிங்க, ரெண்டாவது முறை நிறைவேற்றி அனுப்புவோம், நீங்க கையெழுத்து போட்டு தான் ஆகணும்னு. அதோட அப்படி இருக்கு, அந்த வழக்கம் அப்படியே நிக்குது. அதனால வந்து திரும்ப ஒரு தடவை
அதுக்குள்ள தேர்தல் வந்துருச்சு.
ஆமா
அதுக்குள்ள தேர்தல் வந்துருச்சு.
உச்ச நீதிமன்றம் கூப்பிட்டு திரும்ப ஒரு குட்டு குட்டுச்சுன்னா கையெழுத்து போடுவார் ஆளுநர்.
ம்.
அதாவது அவருக்கு கொஞ்சம்
அதுக்கு ஒவ்வொரு டைம் அப்படித்தானே வாங்கிட்டு இருக்குது.
ஒரு ஒருத்தரையும் உச்ச நீதிமன்றம் அடி வாங்குறாரு.
உச்சநீதிமன்றம் போய்.
அதுக்கப்புறம் கொஞ்சமா வெக்கமானம் சூடு சொரணை ஏதாவது கொஞ்சமா இருந்ததுன்னா ஆளுநர் பதவியை ராஜினாமா பண்ணிட்டு போயிருக்கணும் நேரம். ஏங்க என் அதிகாரத்தை இன்னொருத்தங்க எடுத்துக்கிறாங்கன்னா பேரறிவாளன் வழக்கிலே கையெழுத்து போட மாட்டேன், ஒரு வாரம் டைமு, நீ உத்தரவு எடுத்து கையெழுத்து போட இல்லாட்டா நான் ஆர்டர் இஷ்யூ பண்ணட்டுமான்னு உச்சநீதிமன்றம் கேட்டது. இப்படி வாய் மூட்டு உட்காந்துருந்தாரு. பேரறிவாளன் விடுதலை படம் 142 படி நாங்க உத்தரவு போடுறேன்ட்டு உச்சநீதிமன்றம் உத்தரவு போட்டுச்சு. 161ல இவர் கையெழுத்து போட்டு உத்தரவு போட வேண்டியது.
ஆமா,
இவர் வாய மூடிட்டு இருந்தா அவர் உத்தரவு போட்ட உச்ச நீதிமன்றம். உன் அதிகாரத்தை உச்ச நீதிமன்றம் எடுத்துக்கிட்டு இருந்த பிறகு அதிகாரம் இல்லாத ஏன் உட்கார்ந்துருக்க நீ?
கண்டிப்பா.
கொஞ்சமான தன்மானம் இருந்ததுன்னா விட்டுட்டு போயிடணும்ல,
ம்.
அது கிடையாது. அதுக்கப்புறம் இப்ப என்னன்னா திருக்குறள் திடீர்னு திருவள்ளுவர் தினம் கொண்டாடுறாங்க வைகாசி மாசத்துல வந்து. எங்க முன்னோரு நாங்கள் வந்து மதிக்கக்கூடிய ஒரு மாபெரும் புலவர், உலக பொதுமறைன்னு போற்றக்கூடிய ஒரு நூலை எழுதியிருக்காரு, எந்த காலத்துக்கும் பொருந்தக்கூடிய ஒரு நூலை எழுதியிருக்காரு. அதை வந்து அவரை கொண்டாடுறது எப்பன்றது நாங்க முடிவு பண்ணணும். நம்ம அரசு முடிவு பண்ணி தை மாதம் 2ஆம் தேதி திருவள்ளுவர் தினமா கொண்டாடுறோம். 2000 ஆண்டுகளுக்கு முன் பிறந்தார் சொல்லி இன்னைக்கு 2055வது ஆண்டு திருவள்ளுவர் தினம். தொடர் ஆண்டு தமிழ்ல கிடையாது. அந்த யுபவ யுபவ சுக்கில அதெல்லாம் இருக்குதுல்ல, அதெல்லாம் வந்து சான்ஸ்கிரிட் ஆண்டு.
ஆமா ஆமா ஆமா.
60 வருஷம் முடிஞ்சு எந்த விபவ ஆண்டு பிறந்தா, சாதாரண ஆண்டு பிறந்தா, எந்த சாதாரண ஆண்டு பிறந்தா தெரியாது இல்லையா?
ம்.
அது நமக்கு தொடர் ஆண்டு இல்லாம போனதுனால திருவள்ளுவர் ஆண்டை வச்சு 2055வது ஆண்டு இப்ப திருவள்ளுவர் ஆண்டு அண்ணா காலத்துல அதை கொண்டு வந்தாங்க.
ஆமா.
தை மாசம் 2ஆம் தேதி தான் திருவள்ளுவர் தினம்னு சொல்லி கொண்டாடிட்டு இருக்கோம். நீ திடீர்னு வந்து வைகாசி விசாகம் தான் திருவள்ளுவர் தினம்னு கொண்டாடுற. அவருக்கு வந்து காவி உடை உடுத்துற, அவருக்கு நெத்தியில உடம்புல எல்லாம் பட்ட பட்டையா விபூதி போட்டு வச்சிருக்கிற. காலையில வந்து மயிலாப்பூர்ல இருக்க கோயில் திருவள்ளுவர் கோயிலுக்கு போனாரு. போய் கண்ணு இருக்குல்ல, அறிவு இருக்குல்ல, அந்த திருவள்ளுவர் சிலைக்கு வந்து என்ன உடை அணிவிச்சிருந்தாங்க?
ம். ஆமா
வெள்ளுடை தான் அணிவிச்சிருந்தாங்க அங்க.
ஆமா.
அதுக்கு பூஜை பண்ண பூசாரியும் வெள்ளை உடை தான் அணிஞ்சிருந்தாரு. அதை பார்த்த பிறகு அறிவு வேணும்ல, வெள்ளை உடை தான் அணிவிக்கணும்ட்டு. போன தடவை அது மாதிரி அறிவிச்சு கடும் எதிர்ப்பு தெரிவிச்சாங்க மக்கள்லாம். இந்த முறை அதே மாதிரி அந்த வேலையை தான் பார்த்துட்டு இருக்கிறாரு இப்ப. அதனால இங்க வந்துட்டு மரியாதையோட அவர் வந்து ஆளுநர் பதவி முடிஞ்சு மரியாதையோட தமிழ்நாட்டை விட்டு போகணும்னு ஆசை எனக்கு. இருந்தாலும் நம்ம நாட்டுல
அது நடக்காது, உங்க ஆசையெல்லாம் நடக்காது.
நம்ம நாட்டுல நம்ம மாநிலத்துல ஒருத்தர் அவமானப்படக்கூடாது, அவமானப்பட்டு போக கூடாதுன்னு நினைக்கிறோம்.
அவரே அவமானப்படுறது பெருமையா நினைக்கிறாரு.
அவருக்கு
அப்புறம் எப்படி உங்க ஆசையெல்லாம் நடக்கும்?
அந்த இல்லைன்னா நம்ம என்ன பண்ண முடியும்? நம்ம கவலைப்படுறத தவிர வேற வழி கிடையாது.
ஆ.
அவமானப்பட்டு தான் போக போறாரு. அதாவது முதலமைச்சர் வந்து நாகரிக அரசியல் நடத்திட்டு இருக்கிறாரு, அதனால தான் தப்பிச்சிட்டு இருக்காரு. ஒரு கண்ணை காட்டினாருன்னா நாளைக்கு ஆளுநர் மாளிகை விட்டு வெளியில வர முடியாதுங்க.
ம்.
ஜெயலலிதா சென்னாரெட்டி தெரியுங்களா? சென்னாரெட்டிக்கு ஜெயலலிதாவுக்கு பிடிக்காத கவர்னரா இருந்தப்ப திண்டிவனத்துக்கிட்ட செருப்பு வீசி கல்லு வீசி கான்வாயில அவரு மேற்கொண்டு போக முடியாம தப்பிச்சு போய் ஒரு அந்த அரசு விருந்தினர் மாளிகையில தங்க வச்சு அவரை போலீஸ் வந்து எல்லாரும் கலைச்சு அதுக்கப்புறம் தான் கான்வாய் போச்சு.
ஆமா ஆமா ஆமா.
என்ன
அது இல்லாம அவர் மேல பலாத்கார இதுல கொடுத்தாங்க.
ஆமா, அந்த மாதிரி முதலமைச்சர் வந்து அதாவது உண்மையான திமுக காரன் தன்னுடைய உண்மையான குணத்தை காட்டாம அவர் கட்டுப்படுத்தி வச்சிருக்காரு முதலமைச்சர். அவரை மாதிரி திமுக கட்சிக்காரன் சாஃப்ட் கேரக்டர் ஆக்கிடுவார் போல முதலமைச்சர்.
சரி சரி.
அதுதான் எனக்கு கொஞ்சம் வருத்தம்.
ஆமா, அந்த மாதிரி வருத்தமா இருக்குங்களா உங்களுக்கு?
ஆமா, பழைய திமுக காரன்லாம் பாத்தீங்கன்னா சாதாரண கிடையாதுங்க, ஒன்னும் பேச முடியாது.
நாகரிக அரசியல்.
அதாவது இந்த ஜெயலலிதா புடவை கட்சிச்சு பார்த்தீங்களா சட்டசபையில தலையெல்லாம் எடுத்து விட்டுக்குச்சு இல்ல.
ஆமா ஆமா ஆமா.
அப்ப வந்து அன்னைக்கு மாலையில கூட்டம், எம்எல்ஏக்கள் கூட்டம், தலைவர் கலைஞர் பேசுறாரு, கொஞ்சம் அமைதியா இருந்திருக்க கூடாதா நீங்கெல்லாம், எதுக்கு உணர்ச்சி வசப்பட்டீங்க அப்படின்னு சொல்லி, ஒரு அடியா மேல உளுந்தா உழுந்துட்டு போகுது அப்படின்னு சொல்லி சொன்னப்ப எம்எல்ஏக்கள் என்ன சொன்னாங்க தெரியுங்களா? உங்க மேல ஒரு அடி உழுந்துதான் இந்த ஆட்சி இருக்கணும், இந்த ஆட்சியே வேண்டியதில்லை, இந்த பதவி தேவை, நீங்க வேணா பொறுமையா பொறுத்துக்கலாம், எங்களால சகிச்சுக்க முடியாது அப்படின்னாங்க.
தேவையில்லை.
அந்த மாதிரி இந்த ஆளுநர் மாதிரி பண்ணிக்கிட்டே இருந்தா முதலமைச்சரை பார்த்து நீங்க வேணா சகிச்சுக்கலாம், நாங்க இதுக்கு மேல பொறுத்துட்டு இருக்க மாட்டாங்கன்னு தொண்டன் எழுச்சானா என்ன ஆகும்?
பொங்கு பொங்கு மனோகரா மனோகரா
ஒருத்தர் எழுச்சானா ஆளுநர் நிலைமை அதோகதி ஆகிவிடும். அதெல்லாம் புரிஞ்சிக்க மாட்டாரு அவரு. தமிழ்நாட்டை பத்தி தெரியல, திமுகவை பத்தியும் தெரியல, திமுக வரலாறும் தெரியல, தமிழர் வரலாறும் தெரியல, திராவிட இயக்க வரலாறும் தெரியல. ஏதோ இங்க வந்து உட்காந்துக்கிட்டு சனாதானத்தை பண்ணி நம்ம மேல சனாதானத்தை திணிக்க பாக்குறாரு அவரு. திருவள்ளுவர் காவி உடை அணிச்சு இப்ப சனாதனத்தை திணிக்க பாக்குறாரு. அதெல்லாம் ஒண்ணும் எடுபடாது. அந்த பதவியில இருக்க தொட்டு அவரை விட்டு வச்சிருக்காங்க, பதவிக்கு மரியாதை கொடுத்து. ஆளுநர் பதவியை விட்டுட்டு நாளைக்கு வந்து வெளியில ஒரு இடத்துல திருவள்ளுவர் காவி சாயம் போக சொல்லுங்க பாப்பா, அவரால் முடியுமா?
முடியுமா? அது நிறைய ஆளுநரா இல்லாம இருந்திருந்தா நிறைய உள்ள தூக்கி வச்சிருப்பாங்க.
கதையே வேற, நடக்கிற கதையே வேற. அதை புரியாம அந்தாலே வந்து இப்ப பண்ணிட்டு இருக்காரு. அதெல்லாம் பாருங்களேன், இன்னொரு ஜூன் 4ஆம் தேதிக்கு பிறகு என்ன நடக்குதுன்னு பாருங்க.
எல்லாமே மாற்றம் வரும். ஜூன் 4ஆம் தேதி வரும் எல்லாருமே வெயிட்டிங்.
ஆமா, எல்லாம் மாறும்.
நல்லது சார், நம்மளோட பல்வேறு கருத்துக்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.